இன்றைய ஜாக்டோ ஜியோ போராட்டம் யாருக்கானது? நமக்கான போராட்டம் மட்டுமல்ல,
உள்ள வர்றதுக்கே வெகுபாடா போச்சு. நீ மைக்கு தூக்கிட்டு வர முடியுமா? நாளை
இது நம்முடைய சந்ததியினருக்கான போராட்டம், இன்றைய இளம் வாலிபர்களுக்கான போராட்டம், படித்து முடித்து வேலை இல்லாமல் இருக்கும் பட்டதாரிகளுக்கான போராட்டம்.
7 மணி விடக்கூடாது. நம்ம வண்டி வந்துருச்சு, நம்ம வண்டி வந்துருச்சு.
5 லட்சம் காலி பணியிடங்களை நிறைவேற்ற சொல்லுகிறோம். யாருக்காக? பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்று சொல்லுகிறோம். யாருக்காக? இந்த கேள்வியெல்லாம் முன்வைத்து நம்முடைய ஜாக்டோ ஜியோ 2 கட்ட போராட்டங்களை அறிவித்தது. வட்ட தலைநகரம் அனைத்து தாலுகா அலுவலகங்கள் முன்பாகவும் ஒரு எழுச்சிமிக்க ஆர்ப்பாட்டத்தை நடத்தி இருக்கின்றோம். இந்த அரசானது நம்முடைய போராட்டத்தை ஒடுக்கும் விதமாக நேற்றைய தினம் பேச்சுவார்த்தைக்கு அழைத்து இந்த போராட்டத்தின் வலிமையை குறைக்க வேண்டும் என்று திட்டம் தீட்டி செயல்படுகிறது தோழர்கள். ஆனாலும் நம்முடைய மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் அரசு கேட்ட அந்த 4 வார காலத்தை ஏற்றுக்கொண்டாலும் நம்முடைய மறியல் போராட்டத்தை ஒரு ஆர்ப்பாட்டமாக தமிழகமெங்கும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் நடத்த திட்டமிட்டிருக்கிறது. நம்முடைய மாவட்டத்தில் நம்முடைய காவல்துறை இந்த ஆர்ப்பாட்டத்தை ஆர்ப்பாட்டமாக, சாதாரண ஆர்ப்பாட்டமாக நடந்துவிடக்கூடாது. தமிழகமெங்கும் தூத்துக்குடி மாவட்ட போராட்டமானது தலைப்பு செய்தியாக வேண்டும் என்று கங்கணம் கட்டிக் கொண்டிருந்தது. தோழர்களே, இரவு 12:30 மணி வரைக்கும் என்னை தூங்க விடவில்லை நம்முடைய காவல்துறை அன்பர்கள். அவர்களுக்கு தூத்துக்குடி மாவட்ட ஜாக்டோ ஜியோ சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றியையும் உரித்தாக்குகிறேன். ஜனநாயக நாட்டிலே ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு ஜனநாயக ரீதியிலான அமைதி வழியிலான ஒரு போராட்டம் நடத்துவதற்கு அனுமதி உண்டா இல்லையா? நாம் 1947க்கு முன்பு இருக்கிறோமா பின்பு இருக்கிறோமா? அது இந்த காவல்துறைக்கு, தூத்துக்குடி காவல்துறைக்கு தெரியவில்லை போல்.
கொஞ்சம் குழப்பமா இருக்கு.
ஒரு கலெக்டர் அலுவலகத்துக்கு முன்பாக இந்த கட்டடத்திலே பணியாற்றக்கூடிய துணை ஆட்சியர் வரையிலான அனைத்து பணியாளர்களும் இன்றைய தினம் ஒட்டுமொத்த தற்செயல் விடுப்பை எடுத்துக்கொண்டு நம்முடைய போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள்.
மாவட்டம் எங்கும் அனைத்து பள்ளிகளும் பூட்டப்பட்டிருக்கின்றன. இன்னும் சொல்ல போனால் சில கல்லூரிகள் கூட பூட்டப்பட்டிருக்கின்றன. அரசு அலுவலகங்கள் பூட்டு தொங்குகின்றது. ஆனால் நம்முடைய மாவட்ட காவல்துறையானது அந்த கேட்டிற்கு உள்ளே நம்மை அமைதியான வழியில் அனுப்பாமல் அதற்கும் ஒரு போராட்டத்தை நடத்தி நம்மளுடைய தொண்டை தண்ணியை வாங்கி இருக்கிறது. இது அவர்களுக்குமான போராட்டம். புரியுதோ புரியலையோ தெரியல. ஒரு அமைதியான வழியிலே ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேர ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதற்கு கூட இந்த காவல்துறை இடைஞ்சல் செய்திருக்கிறது என்பதை பதிவு செய்கிறேன் தோழர்களே. இந்த தூத்துக்குடி மாவட்ட காவல்துறையின் நடவடிக்கைகளை ஜாக்டோ ஜியோ சார்பாக வன்மையாக கண்டிக்கின்றோம். இனி வருங்காலங்களில் நீங்கள் இப்படியான முன்னெடுப்பை எடுக்கக்கூடாது என்பதை எச்சரிக்கையாக தெரிவித்துக் கொள்கிறோம். இரவு 12 மணிக்கு கால் பண்ணி நீங்கள் மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் நடத்தினால் கைது செய்வோம் என்று சொல்கிறார்கள். யாருக்கு மிரட்டல் விடுக்கிறீர்கள்? யாருக்கு மிரட்டல் விடுக்கிறீர்கள்? நாங்கள் என்ன கைதை எதிர்கொள்ளாதவர்களா? இன்றைய போராட்டமே மறியல் போராட்டம். கைதாவோம் என்று எதிர்பார்த்துத்தானே வந்திருக்கிறோம். பாளையங்கோட்டை சிறையிலே அந்த கம்பிகளுக்கு பின்னால் நாங்கள் இருக்காதவர்களா? அதையும் எதிர்நோக்கி அங்கும் சென்றுதானே வந்திருக்கிறோம். கடந்த 2019 ஜாக்டோ ஜியோ போராட்டத்திலே நம்முடைய மாவட்டத்திலிருந்து 15 நபர்கள் அந்த பாளையங்கோட்டை சிறையில் இருந்திருக்கிறோம். தோழர்களே, ஜாக்டோஜியோவின் போராட்டத்தில் தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி 3 மாவட்டங்களையும் சேர்ந்து 36 நபர்கள் கைது செய்யப்பட்டோம். அந்த 36 நபர்களுக்கு நம்முடைய சிறையில் இடமில்லை. இதுதான் நாட்டோட நிலைமை. இந்த 1000 பேரை எந்த சிறையில கொண்டு வைக்க போறீங்க? தகர்த்தறிவோம், தடைகளை தகர்த்தறிவோம். 4 ஆண்டு காலம் நாங்கள் பொறுத்திருக்கிறோம், காத்திருக்கிறோம். யாருக்காக? முதல்வரின் வார்த்தைக்காக. தோழர்களே, கடந்த ஆட்சியிலே வீதிதோறும் நாம் நடத்தும் இப்படிப்பட்ட போராட்டங்களிற்கு நேரடியாக வந்து தோழர்களே, நாங்கள் உங்களுக்கு தோளோடு தோள் நிற்கின்றோம் என்று கூறியவர் யார்? யார் தோழர்?
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்.
அந்த ஒரு பெயரை சொல்லி பதவி ஏற்கும் போது எத்தனை ஆசிரியர் அரசு ஊழியர் அப்படியே ஏதோ நாமே பதவியேற்ற மாதிரி அப்படியே உள்ளம் கனிந்து போனோம். போன வருஷம் வந்து போன ஆண்டுல வந்து போராடாதீங்க, இந்த ஆட்சியில போராடாதீங்க, உங்களுக்கு ஒண்ணுமே கிடைக்காது அப்படின்னு சொன்னாரு. இன்னைக்கு எங்களுக்கு என்ன கிடைச்சது? இந்த 4 ஆண்டு காலத்தில் எங்களுக்கு என்ன கிடைத்தது? தோழர்களே, நம்முடைய வீரம் செறிந்த போராட்டம் ஒன்றுதான் நம்முடைய உரிமைகளை மீட்டெடுக்கும், மீட்டெடுக்கும், மீட்டெடுக்கும். இந்த வகையிலே அடுத்ததாக தோழர், இந்த பேனருக்கு பின்னாடி யாரும் நிக்காதீங்க, பேனருக்கு இந்த பக்கம் வந்துருங்க. நாம் காவல்துறைக்கு உறுதி கொடுத்திருக்கிறோம். எங்களுடைய போராட்டம் நாங்கள் திட்டமிட்டபடி எங்களுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் வெளியிட்ட அறிவிப்புப்படி ஆர்ப்பாட்டமாகத்தான் நாங்கள் நடத்த நினைக்கின்றோம். அதை மறியலாக மாற்றுவது உங்கள் கையில் என்று சொல்லிவிட்டுத்தான் வந்தோம். காலையில் 6:30 மணிக்கு கைது செய்ய வேண்டும் என்றால் செய்து கொள்ளுங்கள், அதற்கு தயாராக வருகிறோம் என்று நான் நேரடியாக வந்து அவர்களிடம் நின்றோம். இந்த கூட்டம் யாருக்கும் அஞ்சும் கூட்டம் அல்ல, அல்ல, அல்ல. தோழர்களே, நம்முடைய இந்த ஜாக்டோ ஜியோ ஆர்ப்பாட்டத்தை வாழ்த்தி பேச பேச்சிருக்காங்க. தமிழக அரசே, தமிழக அரசே, நிறைவேற்று, நிறைவேற்று ஜாக்டோ ஜியோவின் கோரிக்கைகளை, 10 அம்ச கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்று. நிறைவேற்ற மறுப்பாயானால் தீவிரமாகும், தீவிரமாகும் போராட்டங்கள், தீவிரமாகும் போராட்டங்கள். யாராலே? புத்தி கெட்ட அரசாலே. போராட்டங்கள் யாராலே? புத்தி கெட்ட அரசாலே. ஒன்றுபட்ட போராட்டம் வென்று காட்டும் நிச்சயம். நிச்சயமாய் நாங்கள் எல்லாம் ஒன்றுபட்டு நிற்கின்றோம். ஒன்றுபட்ட எங்கள் முன்னே, எழுந்து விட்ட எங்கள் முன்னே அதிகாரங்கள் தோள் தோள், ஆணவங்கள் தோள் தோள். ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், போராடுவோம், போராடுவோம். வெற்றி கிட்டும் வரை, வெற்றி கிட்டும் வரை, இறுதி வெற்றி, இறுதி வெற்றி.